நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் கேஜுவில் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் கேஜிவில் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டி மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டிங்க. 2012 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2013 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் 4 ஓனர். வண்டி கூடவே கேஜுவிலும் கொடுத்துறாங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க, brake oil brake, clutch single clutch option வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் புதிய டயர் போட்டிருக்காங்க. ரியர் டயர் ஒரு 65% கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டி கேஜுவில் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,57,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,57,000 ரூபாய் கேட்குறாங்க. செட்டாக இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால 575 DI Bhoomiputra model வண்டி கேஜுவில் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.